சங்கீதம் பதினைந்து ஒன்றாம் வசனம். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தாவீது இந்த சங்கீதத்தை ஆரம்பிக்கும் போதே கேள்வியை கேட்டு ஆரம்பிக்கிறார். தாவீது கேட்ட கேள்வியை இன்று நாமும் நம்மிடத்தில் கேட்டுக்கொள்ள வேண்டும். நாம் கர்த்தருடைய கூடாரத்திலும் பரிசுத்த பர்வதத்திலும் தங்குவதற்கு நாம் தகுதியுள்ளவராக இருக்கிறோமா என்பதை சிந்திக்க வேண்டும். கர்த்தர் நியமித்திருக்கிற பாதையில் நாம் நடக்கிறோமா என்பதை அவ்வப்போது ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆம், உத்தமமாய் நடந்து நீதியான செயல்களை செய்து மெய்யான சத்தியத்தை பேசுவோமானால் நாம் அவருடைய கூடாரத்தில் தங்குபவராகவும் அவருடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுபவராகவும் இருப்போம். தாவீது சொல்லியிருக்கிற ஆலோசனைகளின் பிரகாரமாக நாம் பயபக்தியோடு நடக்க வேண்டும். அப்பொழுது தாவீதைப் போல கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக இருப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.